Harry Potter and the cursed child act 1 scene 15 Harry and Ginny பாட்டரோட வீட்டில் நடக்குது. கிச்சனில் இந்த சீன் நடந்துட்டுருக்கு. ஹாரி, ரான், ஹெர்மாயினி, ஜின்னி இவங்க 4 பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எங்கன்னா ஹாரி அண்ட் ஜின்னியோட வீட்டில். நான் டிராக்கோ கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், ஸ்கார்பியஸை பற்றி தேவையில்லாமல் அந்த புரளி வர்றதுக்கும் மினிஸ்ட்ரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, அந்த ரூமர்ஸ்லாம் நம்ம கிட்டேருந்து வரலன்னு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். நான் அவனுக்கு லெட்டர் போட்டேன். அஸ்டோரியாவை அவன் இழந்தக்கப்புறம் நம்மளால் ஏதாவது அவனுக்கு பண்ண முடியுமான்னு கேட்டேன். அண்டு ஸ்கார்பியஸ் ஆல்பஸோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றனால உனக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா கிறிஸ்மஸ் பிரேக்கப்போ அவன் எங்கள் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணட்டும்னு அவன்கிட்ட நான் லெட்டர் போட்டு கேட்டேன். ஆனால் என்னோட ஆந்த திரும்ப எனக்கு எடுத்துகிட்டு வந்த லெட்டரில் ஒரே ஒரு சிம்பிளான சென்டென்ஸ் தான் இருந்துச்சு. உன்னோட புருஷன்கிட்ட சொல்லி என்னோட பையன் மேலே வைக்கிற இந்த அலிகேஷன்ஸ்க்கெல்லாம் மொத்தமாக முற்றுப்புள்ளி வைக்க சொல்லுன்னு அப்படின்னு ஜின்னி சொல்லிகிட்ருக்கோம். அவன் ரொம்ப ஒப்சஸ்டாக இருக்கான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அவன் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கான், அவனோட மனைவியை இழந்திருக்கான்ல அப்படின்னு ஜின்னி சொல்லிகிட்ருக்கோம். அவனோட மனைவியை இழந்ததை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவன் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் ஹெர்மாயினி அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சைடாக ஹாரியை பார்ப்பானா. ஓய் ட்ரூபி ட்ராயர்ஸ், நான் இவகிட்ட எப்போவுமே சொல்கிற மாதிரி அதெல்லாம் எதுவுமே இல்லை ஹாரி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. என்னது அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. மேபி அந்த ட்ரோல்ஸ்லாம் ஏதாவது பார்ட்டிக்கு போயிட்டுருக்குங்க, ஜெயின்ஸ்லாம் ஏதாவது கல்யாணத்துக்கு போயிட்டுருக்குங்க. உனக்கு கெட்ட கனவு வந்ததுக்கான ரீசன் மேபி நீ ஆல்பஸை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிட்டு இருக்கேல, அதனால கூட இருக்கலாம். அண்டு உன்னோட தழும்பு வலிக்கிறதுக்கான ரீசன் உனக்கு இப்போ வயசாயிட்டு இருக்குல்ல, அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். வயசாயிட்டு இருக்கா, ரொம்ப thanks mate அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், நான் உட்காரும் போதும் சரி எந்திரிச்சு நிற்கும் போதும் சரி எனக்கு கால் வலிக்குது பாரு, என்னோட பாதம்லாம் பயங்கரமாக வலிக்குது, என்னோட பாத வலியை வச்சு ஒரு பாட்டே நான் எழுதிடுவேன், உன்னோட தழும்பும் அந்த மாதிரி தான் வலிக்குதோ என்னமோ அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். நீ வர வர ரொம்ப கிறுக்குத்தனமாக பேசுகிற ரான் அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்குமா. இதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டியே, இதுவும் என்னோட ஸ்கீவிங் ஸ்நாக் பாக்ஸஸோட ரேஞ்சும் அண்ட் உங்கள் எல்லார் மேலேயும் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய பாசமும், ஈவன் ஸ்கின்னி ஜின்னி மேலேயுமே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். நீ ஒழுங்காக பிஹேவ் பண்ணலைன்னு வச்சுக்கோ ஏன் ரொனால்டு வீஸ்லி, நான் கண்டிப்பாக அம்மா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு ஜின்னி கத்திட்டு இருக்குமா. நீ சொல்ல மாட்ட அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஏதோ சம் பார்ட் ஆஃப் voldemort ஏதோ ஒரு ஃபார்மில் சர்வைவ் ஆகியிருந்துச்சுன்னா நம்ம அதுக்காக ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அண்டு எனக்கு அதை நினச்சி பயமாகவும் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கோம். எனக்கும் அதை நினச்சா ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு ஜின்னியும் சொல்லிகிட்டு இருக்குமா. அம்மாவை தவிர வேற எதை நினச்சாலும் எனக்கு பயம் இல்லைப்பா அப்படின்னு ரான் சொல்லிகிட்டு இருப்பான். நான் சீரியஸாக சொல்கிறேன் ஹாரி, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நான் கொர்னேலியஸ் ஃபட்ஜ் மாதிரி இருக்கவே மாட்டேன். டிராக்கோ மால்ஃபாய் என்னை எப்படி வேணால் எடுத்துக்கட்டும், என்னை பற்றி என்ன வேணால் சொல்லட்டும், ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நான் ரொம்ப சீரியஸாக தான் இருப்பேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஓ, அப்போ உனக்கு பாப்புலாரிட்டிலாம் வேண்டாமா அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ரானை பார்த்து நல்லா முறைச்சிட்டு ரானை நல்லா அடிக்க போகுமா. ரான் அப்படியே ஜம்ப் ஆயிடுவான், மிஸ் ஆயிரும். ஆனால் ஜின்னி ரானோட முதுகுலேயே ஒரு போடு போடு நல்லா அடிச்சிருமா. ரானுக்கு சரியாக வலிச்சிரும். அப்போது சடனாக ஒரு ஆந்தை இவங்க இருக்கிற ரூம்குள்ளே பறந்து வந்துட்டு இருக்கும். கிச்சனுக்குள்ளே பறந்து வருமா. ஹாரியோட பிளேட்டில் ஒரு லெட்டரை வந்து அது ட்ராப் பண்ணும். இவ்வளோ லேட்டாக லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு ஹெர்மோயினி கேட்டுட்டு இருக்கோம். ஹாரி அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணுவானா. அதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு ஹாரி சொல்வான். என்னாச்சு ஹாரி, அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு ஜின்னி கேட்குமா. ஹாரியோட முகமே தொங்கி போயிரும். ஜின்னி, இது ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் அவங்க ஸ்கூலுக்கு வரவே இல்லையா, அவங்க மிஸ்ஸிங் அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். இதோட ஹாரி அண்ட் ஜின்னி வீட்டில் கிச்சனில் நடந்த இந்த சீன் 15 கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சீன்லேயே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும், டிராக்கோ மால்ஃபாயோட மனைவி அஸ்டோரியா மால்ஃபாய் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. ஏற்கனவே ஸ்கார்பியஸ் அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பான்ல, நம்ம இதுக்கு முன்னாடி வந்த சீன்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஆல்பஸ் கூட கேட்பான், என்னால் ஏதாவது பண்ண முடியுமா, என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பான். அப்போவே ஸ்கார்பியஸ் சொல்வான், எதுவும் ஆக போகிறதில்ல, எங்கள் அம்மா கண்டிப்பாக இறந்து தான் போவாங்க, நீ ஃபியூனரலுக்கு வந்துடு, இறுதி சடங்குக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. அண்ட் இப்போ ஹெர்மோயினி சொல்லியிருக்கும்ல, நான் இந்த விஷயத்தில் கொர்னேலியஸ் ஃபட்ஜ் மாதிரி இருக்கவே மாட்டேன்னு. அது ஏன் அப்படி சொல்லுச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த voldemort விஷயத்தில் voldemort திரும்ப வந்துட்டான்னு ஹாரி, டம்பிள்டோர் எவ்வளவோ தடவை எத்தனையோ தடவை ஏதேதோ விதத்தில் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அவர் நம்பவே இல்லை. என்னென்ன அங்கே நடந்துச்சுன்றதை நம்ம ஆல்ரெடி ஹாரி பாட்டர் புக்ஸ்லேயே பார்த்துருப்போம். அதனால தான் ஹெர்மானி சொல்லுது, இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக கொர்னேலியஸ் ஃபட்ஜ் மாதிரி இருக்கவே மாட்டேன் அப்படின்னு. அண்ட் இன்னொன்று ஒரு விஷயமும் இப்போ உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ரான் டயகனலியில் இருக்கிற வீஸ்லிஸ் விசார்ட் வீசஸ் கடை இருக்குல்ல, அங்கே ஜார்ஜ் கூட தான் வேலை பார்த்துட்டு இருப்பான். அந்த கடையை தான் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அவன் சொல்லிட்டு இருக்கான், என்னோட ஸ்கீவிங் ஸ்நாக் பாக்ஸஸ் ரேஞ்ச்லாம் வேறு லெவலில் இருக்கும், அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு. இதை பற்றிலாம் நான் இன்னும் போக போக நிறையா விஷயங்கள் சொல்கிறேன். இந்த ஆக்ட் 1 முடியும் போது நிறையா விஷயங்களை நான் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 1 சீன் 16க்கு போவோமா? White hall cellar. White ஹாலுன்றது லண்டனில் இருக்கிற ஒரு இடங்க. இங்கே தான் ஒயிட் ஹாலில் தான் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் இருக்குது. மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு செல்லாரில் தான் இந்த சீன் இப்போ நடக்குது. செல்லார்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஹாரி பாட்டர் புக்ஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். பாதாள அறைன்னு சொல்லுவாங்களே, ஒரு வீட்டுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு ரூம் மாதிரி கட்டியிருப்பாங்க. மோஸ்ட்லி வின்டர் சீசனுக்காக அங்கே ஒயினு அப்புறம் மரக்கட்டை இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, ஏதாவது ஃபுட்டு சம்மந்தமாக இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக தான் அந்த செல்லார் இருக்கும். அந்த இடத்துல தான் இப்போ இந்த சீன் நடக்குது. ஸ்கார்பியஸோட கையில் ஒரு பாட்டில் இருக்குமா, அதை அவன் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். ஸோ இதை நம்ம அப்படியே குடிக்கணுமா அப்படின்னு அவன் கேட்பானா.
ஸ்கார்பியஸ், பாலிஜூஸ் போர்ஷன் எப்படி ஒர்க் ஆகும்னு நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணுமா? நீ தான் ஆல்ரெடி போர்ஷன்ஸ் எக்ஸ்பர்ட் ஆச்சே. டெல்ஃபியோட பிரில்லியண்ட்டான ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம thanks சொல்லி ஆகணும். இந்த போர்ஷனை குடித்த உடனே நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவோம். தென் ஈஸியாக நம்மளால் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்குள்ளே நுழைஞ்சிட முடியும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். ஓகே, ரெண்டே கேள்வி தான். ஃபர்ஸ்ட், இது பெயின்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவே அப்படின்னு டெல்ஃபி சொல்லுமா.
Thank you, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செகண்ட் பாயிண்ட், உங்கள் ரெண்டு பேர்த்தில் யாருக்காவது இந்த பாலிஜூஸ் போர்ஷன் என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது ஃபிஷ் டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மட்டும் இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வாமிட் எடுத்துருவேன். எனக்கு சுத்தமாக ஃபிஷ் ஆகவே ஆகாது என்றைக்குமே அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். நாங்கள் முன்னாடியே வார்னிங் கொடுத்தோன்னு கன்சிடர் பண்ணிக்கோ அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு அதோட வாய்க்குள்ளே அந்த போர்ஷனை ஊற்றுமா. இது ஒன்றும் ஃபிஷ் மாதிரிலாம் இல்லை, மீன் டேஸ்ட்லாம் இல்லை அப்படின்னு அது சொல்லிகிட்டு இருக்கும் போதே டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இதோட டேஸ்ட் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது, ப்ளசண்ட்டாக தான் இருக்குது. இது பெயின்ஃபுல்லாக இருக்குது ஆனால் அப்படின்னு அதை சொல்லிட்டு ரொம்ப லவுடாக அங்கே பர்ப் பண்ணும். இந்த எகுத்தளிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுமா. இல்லை இல்லை இது ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பர்ப் பண்ணிகிட்டு இருக்குமா. பார்த்தா அது இப்போது ஹெர்மோயினியாக மாறிக்கிட்டு இருக்கும். இது லைட்டாக ஓவர் பவரிங்காக இருக்குது, ஒரு மாதிரி லைட்டாக மீன் டேஸ்ட்டும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹெர்மோயினியாக மாறிட்டு இருக்கும். வாவ் அப்படின்னு ஆல்பஸ் இப்போது ஹெர்மோயினியாக மாறிட்டு இருக்கிற டெல்ஃபியை பார்த்து ஆச்சரியமாக சொல்லிட்டு இருப்பான். டபுள் வாவ் அப்படின்னு ஸ்கார்பியஸும் அங்கே கத்திட்டு இருப்பான். இது ரொம்பலாம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகலை, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறது கூட ஹெர்மோயினி மாதிரியே இருக்கு, இது ட்ரிபிள் வாவ் அப்படின்னு டெல்ஃபி இப்போ கத்திட்டு இருக்கும். ஓகே, இப்போ நான் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பஸ் அந்த போர்ஷனை அவனோட வாய்க்குள்ளே ஊற்ற போவானா. நோ நோ வே, இதை இப்போ நம்ம பண்ண போகிறோம்னா நம்ம சேர்ந்தே பண்ணுவோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு பார்க்கவே ஃபெமிலியராக இருக்கிற ஒரு கண்ணாடியை அவனோட முகத்தில் போட்டுட்டு ஸ்மைல் பண்ணிட்டு 3 2 1 அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிட்டு அந்த போர்ஷன் அவங்களோட வாய்க்குள்ளே ஊற்றுவாங்களா. இது ஓகேவா தான் இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் ஒரு மாதிரி பெயினில் சஃபர் ஆகிட்டே சொல்லிட்டு இருப்பான். இல்லை இல்லை இது கொஞ்சம் தான் ஓகேவா இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க ரெண்டு பேரும் அங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருப்பாங்க. ஆல்பஸ் இப்போது ராணா மாறி இருப்பான், ஸ்கார்பியஸ் அங்கே ஹேரியா மாறி இருப்பான். இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்களா. அந்த இடமே இப்போ அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வியர்டாக இருக்க போது தானே அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. ராணா மாறி இருக்க ஆல்பஸ் கேட்பான், உன்னோட ரூமுக்கு போ, ஃபர்ஸ்ட் உன்னோட ரூமுக்கு போ, நீ ரொம்ப ரொம்ப மோசமான பையனாக இருக்க, எனக்கு பிறந்ததுலேயே பேடான சன் நீ அப்படின்னு இப்போ ஸ்கார்பியஸ் வேணும்னே ட்ரமாட்டிக்காக அதை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஹாரி மாதிரியே சொல்லிட்டு இருப்பான். ஸ்கார்பியஸ் அப்படின்னு ஆல்பஸ் அங்கே நல்லா சிரிச்சிட்டு இருப்பான். இது உன்னோட ஐடியா தானே, நான் உங்கள் அப்பாவாக இருக்கணும், நீ ராணா இருக்கணும், நம்ம அங்கே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபன்னாக இருந்துக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவ்வளோ சத்தமாக பர்ப் பண்ணுவானா. ஓகே, இது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான்.
நினச்சேன், எனக்கு நல்லாவே தெரியும், அங்கிள் ரானோட இந்த தொப்பை நல்லா பெருசாகிட்டே வந்துட்டுருக்கு, அவர் அதை யாருக்குமே தெரியாமல் மறைச்சு வச்சுட்ருக்காரு அப்படின்னு ரான் மாதிரி இருக்கிற ஆல்பஸ் இப்போ சொல்லிட்டு இருப்பான். சரி நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு ஹெர்மோயினி மாதிரி இருக்க டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். அவங்க 3 பேருமே அந்த தெருக்குள்ளே வருவாங்களா, அங்கே இருக்கிற டெலிஃபோன் பாக்ஸ்குள்ளே அவங்க உள்ளே நுழைவாங்க. 62442ன்றதை அதில் டயல் பண்ணுவாங்க. Welcome Harry Potter, welcome Hermione Granger, welcome Ron Weasley அப்படின்னு அந்த டெலிஃபோன் பாக்ஸ் சொல்லிட்டு இப்போ அந்த ஃப்ளோர்லேருந்து கீழே இறங்க ஆரம்பிக்குமா. 3 பேருமே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து நல்லா சிரிச்சுப்பாங்க. இதோட act 1 scene 16 White Hall cellar முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 1 சீன் 17க்கு போவோம். மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கில் இருக்கிற மீட்டிங் ரூமில் இந்த சீன் நடக்குது. ஏன்னா இன்னும் ஆக்ட் 1ல் சீன் 18 அண்ட் 19 மட்டும்தான் இருக்குது. அதோட இந்த ஆக்ட் 1 கம்ப்ளீட்டாக முடியுது. அந்த சீன்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குமா, அதனால தான் சீன் 17 இந்த வீடியோ கூட நான் அட்டாச் பண்ணிட்டேன். இந்த 3 சீன்ஸும் குட்டி குட்டி, அதனால தான் ஒரே வீடியோவாக போட்டுட்டேன். ஹாரி, ஹெர்மாயினி, ஜின்னி, டிராக்கோ மால்ஃபாய் இவங்க 4 பேருமே ஒரு சின்ன ரூமில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துகிட்டே இருப்பாங்க. அந்த ரயில்வே ட்ராக் ஃபுல்லுமே நம்ம தரோவாக செக் பண்ணிட்டோமா அப்படின்னு டிராக்கோ கேட்பானா. என்னோட டிபார்ட்மெண்ட் செக் பண்ணிட்டாங்க அண்ட் அவங்க திரும்பவும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு ஹாரி சொல்வான். அந்த ட்ராலி விச்னால நமக்கு எதையுமே யூஸ்ஃபுல்லாக சொல்ல முடியலையா அப்படின்னு டிராக்கோ கேட்பானா. அந்த ட்ராலி which பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவங்க திரும்ப திரும்ப ஒட்டலைன் கேம்போல தலகுனியை வச்சுட்டதா பயங்கரமாக கத்திட்டே இருக்காங்க. ஹாக்வர்ட்ஸ் டெலிவரி ரெக்கார்டை வச்சு அவங்க ரொம்பவே இவ்வளோ நாளாக பெருமைப்பட்டுட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் ஒரு தடவை கூட இப்படி நடந்ததே கிடையாது. இப்போது அவங்க இதை நினச்சி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்கோம். மகிள்ஸ் யாராவது மேஜிக்கை பார்த்ததா, ஐ மீன் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ரிப்போர்ட் வந்திருக்கா அப்படின்னு ஜின்னி கேட்கும். இது வரைக்கும் அப்படி எதுவும் வரல. நான் மகிழ் பிரைம் மினிஸ்டர்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அவங்க மிஸ்பரில் அதை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்க மேஜிக் ஸ்பெல் மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். மிஸ்பெர்னா பிரிட்டிஷ் ஸ்லாங்கில் மிஸ்ஸிங் பர்சன் அர்த்தம். மிஸ்ஸிங் பர்சனை தான் அங்கே வந்து மிஸ்பெர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம குழந்தைங்களை கண்டுபிடிக்க மகிழ்ஸையும் நம்ம சார்ந்து இருக்கணுமா? ஹாரியோட தழும்பு வலி பற்றியும் அவங்க கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு டிராக்கோ கேட்பானா. நம்ம மகிள்ஸ் கிட்ட ஜஸ்ட் ஹெல்ப் தான் கேட்குறோம். அண்ட் ஹாரியோட தழும்பு இதில் என்ன மாதிரி இன்வால்வ் ஆகுதுன்னா எனக்கு தெரியாது. ஆனால் இந்த விஷயத்த நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். நம்ம ஆரர்ஸ் கரண்ட்லி இப்போ யாராவது டார்க் மேஜிக்கில் இன்வால்வ் ஆயிருக்காங்களான்னு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் யாராவது அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்கும் போதே இதுக்கும் டெத் ஈட்டர்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு டிராக்கோ சொல்வான். நான் உன் அளவுக்கு கான்ஃபிடென்ஸை விஷயத்தில் ஷேர் பண்ணுறதுக்கு ஷுவராக இல்லை அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. நான் ஒன்றும் கான்ஃபிடென்ட்டாலாம் சொல்லலை. இந்த விஷயத்துலலாம் எந்த முட்டாளுங்களும் டார்க் மேஜிக்கை பண்ணிட்டு இருக்க மாட்டானுங்க. அப்படி பண்ணிட்டு இருந்தானுங்கன்னா சரியான கிரெட்டின்ஸாக தான் இருப்பானுங்க அப்படின்னு டிராக்கோ மால்ஃபாய் எங்கே கத்திட்டு இருப்பான். கிரெட்டின்ஸ்னா என்னன்னா முட்டாளுங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்டூபிட் இடியட் அந்த மாதிரி தான். CRETINS. என்னோட பையன் மால்ஃபாய், அவங்க யாருக்குமே தைரியம் இருக்காது என் பையன்கிட்டலாம் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு டிராக்கோ அங்கே கத்திட்டு இருப்பான்.
இல்லைன்னா இதெல்லாம் பண்ணுறதுக்கு வெளியில் வேற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணியே ஆகணும்னு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும்போதே, இந்த விஷயத்தில் டிராக்கோ சொல்கிறத தான் நானும் ஒத்துக்கிறேன், அதுதான் எனக்கும் கரெக்டுன்னு தோணுது. இது கிட்னாப்பாக இருந்துச்சுன்னா ஆல்பஸை மட்டும் தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னா ஓகே, என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இப்படி அவங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரியும் ஜின்னியும் அப்போ ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. ஸ்கார்பியஸ் ஒரு ஃபாலோவர், அவன் லீடர் கிடையாது. எவ்வளவோ தடவை இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை அவன்கிட்ட நான் இன்ஸ்டில் பண்ணியிருக்கேன், ஆனால் கொஞ்சம் கூட அவன் அதை ட்ரையே பண்ணது கிடையாது. ஸோ சந்தேகமே இல்லாமல் ஆல்பஸ் தான் என்னோட பையனை அந்த ட்ரெயின்லேருந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருக்கணும். இப்போ என்னோட கேள்வியே என்னன்னா, அப்படி எங்கே அவன் என்னோட பையனை கூட்டிகிட்டு போயிருக்கான்றது தான் அப்படின்னு டிராக்கோ கேட்பான். ஹாரி, அவங்க ஓடி போயிட்டாங்க, உனக்கும் தெரியும், இது எனக்கும் தெரியும் அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. ஹாரியும் ஜின்னியும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கிறத டிராக்கோ பார்ப்பான். என்னது என்னது உனக்கு தெரியுமா? நீங்கள் என்ன என்கிட்ட சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு டிராக்கோ கேட்பான். அந்த ரூமே இப்போ சைலண்ட்டாக இருக்கும். என்ன இன்ஃபர்மேஷனை நீங்கள் மறைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் தயவு செஞ்சு இப்போவாவது அதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு டிராக்கோ சொல்வான். முந்தா நேற்று எனக்கும் ஆல்பஸ்க்கும் சின்னதாக சண்டை நடந்துச்சு அப்படின்னு ஹாரி சொல்வானா. அப்புறம் அப்படின்னு டிராக்கோ கேட்பானா. ஹாரி ஃபஸ்ட்டு தயங்குவான். தென் பிரேவாக அவன் டிராக்கோ பார்த்துட்டு அந்த ஐ கான்டாக்டை வச்சுட்டு, நீ என்னோட பையனாகவே பிறந்திருக்க கூடாதுன்னு நான் அப்பப்போ விருப்பப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அந்த ரூமே திரும்பவும் அவ்வளோ அமைதியாகும். ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான அமைதியாக. டிராக்கோ இப்போது ஹாரியை பார்த்து ரொம்ப ஆபத்து ஆனவன் மாதிரி நடந்து வந்துட்டு இருப்பான். ஸ்கார்பியஸ்க்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படின்னு அவன் கத்திட்டே வந்துட்டு இருப்பானா. ஜின்னி வேகமாக டிராக்கோக்கும் ஹாரிக்கும் நடுவில் வந்து நிற்கும். தேவையில்லாமல் எங்களை மிரட்டாத டிராக்கோ, ப்ளீஸ் தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணாத அப்படின்னு ஜின்னி சொல்லுமா. என்னோட பையனை இங்கே காணோம் அப்படின்னு டிராக்கோ மால்ஃபாய் அங்கே பயங்கரமாக கத்துவான். அதே மாதிரி தான் என் பையனை இங்கே காணோம் அப்படின்னு ஜின்னியும் அவனுக்கு ஈக்குவலாக அங்கே பயங்கரமாக கத்தும். ஜின்னியும் டிராக்கோவும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்களா. அந்த ரூமில் உண்மையாகவே ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ கோல்டு வேணாலும் நான் தரேன், மால்ஃபாய்ஸ் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட தரேன், அவன் மட்டும்தான் என்னோட ஒரே ஒரு வாரிசு, அவன் மட்டும்தான் என்னோட ஒரே ஒரு குடும்பம் அப்படின்னு டிராக்கோ சொல்வானா. அவனோட உதடெல்லாம் பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்கும். மினிஸ்ட்ரியோட ரிசர்வ்ல அதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, thank you Draco அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிடுமா. டிராக்கோ இப்போ அங்கேருந்து கிளம்ப போவானா. தென் அவன் அப்படியே அங்கே நின்று திரும்பி ஹாரியை பார்ப்பான். நீ என்ன பண்ண, யாரை காப்பாத்துனன்றதை பற்றிலாம் எனக்கு கொஞ்சம் கூட தேவையே இல்லை, ஆனால் நீ என்னோட குடும்பத்துக்கு எப்போவுமே ஒரு சாபமாக தான் இருந்திருக்க ஹாரி பாட்டர் அப்படின்னு டிராக்கோ கத்துவான். இதோட ஆக்ட் 1 சீன் 17 முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் ஆக்ட் 1 சீன் 18 அண்ட் 19 வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.